அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 சென்ட்டு. உங்களுக்கு பெதப்பம்பட்டிக்கு ரொம்பவே பக்கத்தில் பஸ் ரூட்டு மேலே பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற தார் ரோடுங்க. தார் ரோட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 75 சென்ட் கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ரோடு ஃபேஸ் வருங்க. பூமி சுற்றிலுமே வந்து அழகாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பூமியில் என்னென்ன இருக்குதுன்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக சொல்கிறேங்க. நீங்கள் வீடியோவோட டெட் எண்டில் போனீங்கன்னா ரேட் தெரியுங்க. இல்லை வீடியோவோட லேண்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியுங்க. பாருங்கள், நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிறது இப்போ கிழகோடு ஃபென்சிங்க. வண்டி போகுது பாருங்க, இதான் தார் ரோடுங்க. இது வந்து கிழகோடு பவுண்ட்ரி. அதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வடகோட்லேயும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. வடகோட்டில் தென்னந்தோப்பு பவுண்ட்ரிங்க. பாருங்கள், இதுதான் ஃபீல்டுங்க. அப்படியே ஒரே ஸ்கொயர் டைப்பில் வருங்க. பூமிக்கு அட்ஜாயின்லேயே வந்து மில்லு, ஓய் மில்லுங்க, தேங்காய் களம், இது மாதிரி நிறைய வசதிகள் இருக்குதுங்க. நம்ம லேண்டிலிருந்து ஒரு 300 மீட்டர் போனால் மெயின் வாய்க்கால் ரொம்பவே பக்கங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பாருங்கள், அதுதான் மில்லுங்க. அப்படியே போய் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய மில்லு. மில்லுக்கு பக்கத்துலேயே இந்த land லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, Udumalai to Sulur main road ரொம்ப ரொம்ப பக்கம். பாருங்க, தெரியுதுங்களா? இது வந்து உடுமலை டு சூலூர் மெயின் ரோடுங்க. அதிலிருந்து ஒரு 600 மீட்டர் போனோம்னா நம்ம லேண்டுக்கு போய்க்கலாம். அந்த வண்டி போகுது பாருங்க, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து திரும்பினீங்கன்னா அப்படியே நம்ம லேண்டுக்கு ஒரு 500 மீட்டரும் கூட வராதுங்க. ரொம்ப பக்கம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் வாங்கி விற்கிறீங்கன்னா இது மாதிரி மெயின் பஸ் ரூட்லேருந்து ரொம்ப பக்கத்தில், அதுவும் பஸ் ரூட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த land வந்து வந்திருக்குதுங்க. ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பூமியில் போரோ கிணறோ சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. பூமியை சுற்றிலுமே வந்து ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த land வந்து பார்த்திங்கன்னா உடனடி கரையத்துக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. பெருசாக டைம் தர மாட்டாங்க. தார் ரோடு ஃபேஸிங் ஒரு 150 அடி வரும். இந்த லேண்டுக்கு நீங்கள் வரணும்னா pethappampatti ஜங்ஷன் வந்தீங்கன்னா நாங்களே வந்து கூட்டிகிட்டு போய் நேரில் காமிச்சிருவோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 95,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 95,000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 75 சென்ட் இருக்குதுங்க. ஸோ அப்போ டோட்டல் ப்ரைஸ் என்னங்கிறது நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பூமி வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குழி, பாறை, இது மாதிரி டவர் லைன் கிராசிங்கில் எதுவுமே வராது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறதுக்கெல்லாம் சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோன்னா வீடியோ நம்பர் மேலே கொடுத்துருக்குறேன். வீடியோ நம்பர் சொல்லி கால் பண்ணி கேளுங்க. நம்ம நேராக போய் பார்த்துக்கலாம். நன்றி.